இங்கே பாருங்க, கடை உள்ள போனால் தான் ஆளுக்கு ஒரு ஒரு ட்ரெஸ் எடுத்து வச்சுக்காதீங்க கையில் கலர் கலர் புடவையா. நம்ம மகளிர் குழுக்கு நம்ம ஒரே மாதிரி புடவை எல்லாருக்கும் எடுக்கணும் ஒரே மாதிரி.
என்னது ஒரே மாதிரி புடவை எடுக்கணுமா? இது நீ சொல்லவே இல்லையே வீட்டுல இருந்து கிளம்பும் போதே. ஆடி ஆஃபர் போட்டிருக்காங்க, போய் எடுத்துன்னு வரலாம் புடவை அப்படின்னு சொல்லி தானே கூட்டிட்டு வந்தேன். இங்கே வந்து நான் குழு புடவை எடுக்க போறேன்னு சொல்றேன்.
ஏக்கா, நம்ம மின்மினி மகளிர் குழுவுக்கு ஒரு அடையாளம் வேணாவா? இந்த மாதிரி ஒரே மாதிரி புடவை கட்டிட்டு போனால் தான் இவங்க இந்த குழு சேர்ந்த ஆளுங்க அப்படின்னு நமக்கு தெரியும். இப்போ நம்ம பேங்க்லாம் லோன் வாங்க போகிறோம், இப்போ கோயிலில் கூழ் ஊற்ற போகிறாங்க, நம்ம அங்கே போனோம்னா நமக்கு தனியாக தெரியும், நம்ம மின்மினி மகளிர் குழு அப்படி சொல்லிட்டு. அதுக்கு தான் நம்ம இப்போ புடவை எடுக்க போகிறோம். ஆடி ஆஃபரில் வந்து நல்லா கொஞ்சம் குறைஞ்ச விலைக்கு கிடைக்கும் நமக்கு.
ஏண்டி பேங்க்குக்கு லோன் வாங்க போறோம், ஒரே மாதிரி புடவை கட்டின்னு போறோம், சரி. கோயில்ல கூழ் ஊத்துறதுக்கு எதுக்கு நம்ம ஒரே மாதிரி புடவை கட்டின்னு போனோம்? அங்கே ஏண்டி நம்ம ஒரே குழு ஆளுன்னு தெரியணும்?
ஐயோ, உங்களுக்கெல்லாம் சொல்லி புரிய வைக்க முடியாது. அங்கங்கே பாருங்க, எப்படி குழு குழுவாக ஒரே மாதிரி புடவை கட்டின்னு எவ்வளோ அழகாக இருக்காங்க. உங்களெல்லாம் ஒன்று படுத்துறதுக்குள்ளே எனக்கு போதும் போதும் ஆகிப்போகுது.
இந்த மாதிரி தான் போன வருஷம் வந்து குரூப் புடவை சொல்லிட்டு வாங்கி வந்து கொடுத்தீங்க. அந்த புடவை ரெண்டு வாட்டி கட்டினா மூணாவது வாட்டி தான் டேரக்டாக கிழிஞ்சு போச்சு. இப்போ அந்த மாதிரி வாங்கி கொடுக்கறது கூட்டு வந்திருக்கீங்களா? அந்த மாதிரி புடவைலாம் எங்கன்னா போனால் வந்தால் தான் கட்டணும், குழுவாக போகும்போது தான் கட்டணும். வீட்டில் இருக்கும்போதே கட்டின்னு சுற்றி இருந்தால் அது கிழிஞ்சு தான் போகும்.
சரி, இங்கே நின்று பேசின்னு இருந்தால் கடையை மூடிட்டு போயிடுவாங்க. வாங்க உள்ள போகலாம்.
ஆமாம், வாங்க உள்ள போகலாம். நான் கீதா, ஹேண்ட்பேக்லாம் சூப்பராக இருக்குது, இந்த ஹேண்ட்பேக் விடவே மாட்டியா? ஏம்மா என்கிட்ட இருக்குது, நான் எடுத்துன்னு வரேன். இந்த மாதிரி ஒயர் கூட எடுத்து தான் துணி வாங்கிறதுக்கு வருவாங்களா? நம்மளை பார்த்தா தான் நினைப்பாங்க. கொஞ்சம் கூட அறிவே இல்லை கீதா உனக்கு. இந்த மாதிரி பேக் தான் நல்லது, சுற்றுச்சூழலுக்கு நல்லது, கவரை நல்லது இல்லை. அதனால தான் நான் இந்த பேக் எடுத்துட்டு வந்திருக்கேன்.
யார் யார் என்னென்ன பேக் வச்சுருக்கீங்களோ அங்கே முன்னாடி டோக்கன் போட்டு வச்சுட்டு வாங்க. பேக்கில் எடுத்துன்னு போகக்கூடாது.
ஏன் பேக்கில் உள்ள எடுத்துன்னு போகக்கூடாது?
நம்ம மேலெலாம் அவ்வளோ நம்பிக்கை. நம்ம பொருள்லாம் எடுத்து பேக்கில் போட்டு எடுத்துன்னு போயிட போகிறோம், பில்லு போடாமல் ஃப்ரீயாகவே எடுத்துன்னு போயிட போகிறோம் சொல்லிட்டு பேக்கெல்லாம் வாங்கி வச்சுப்பாங்க. டோக்கன் போட்டு தருவாங்க நமக்கு. அந்த டோக்கன் எடுத்துன்னு போயிட்டு தான் நம்ம பொருளை வாங்கிட்டு திரும்பி அந்த டோக்கன் கொடுத்தா நம்ம பேக் தருவாங்க.
ஓ, நம்மளாம் களவாணி கூட நினச்சினுக்கா
அப்படின்னு சொல்ல முடியாது. இப்போ நம்ம பேக்லாம் கையில் வச்சுருந்தா நம்ம சுற்றி நல்லா புடவைலாம் துணியெல்லாம் பிரித்து பார்க்க முடியாது இல்லையா? ஷாப்பிங் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால தான் கையில் வச்சுருக்க வெயிட்டில் எடுத்து இங்கே வச்சுட்டு போங்க, நான் டோக்கன் போட்டு தரோம் வாங்கி வைக்கிறாங்க.
அதில் என் ஃபோனு காசுலாம் இருக்குமே, அதெல்லாம் உங்ககிட்ட கொடுத்துட்டு வந்துட்டா காணாம போயிடுச்சுன்னா அது யார் பதில் சொல்வா?
ஏக்கா, ஃபோனு காசுலாம் எடுத்துக்கலாம். தண்ணி கேன் கூட கையில் எடுத்துக்கலாம். பேக் மட்டும் வச்சுட்டு வந்துடணும்.
இப்போ பார்த்துன்னு இருக்கும்போது எனக்கு பசிக்கும். நான் பேக்கில் ஸ்நாக்ஸ் வச்சிருப்பேன். பேக் அங்கே வச்சுட்டு வந்தா நான் எப்படி ஸ்நாக்ஸ் சாப்பிடுவேன்?
ஏம்மா, இவங்களுக்கு பதில் சொல்லி சொல்லியே பொழுது விடிஞ்சிடும் போல இருக்கு. ஏம்மா, ஸ்நாக்ஸ் கடைலாம் உள்ளே இருக்குது. இன்னொரு மாடியில் இருக்கிற அங்கே போய் சாப்பிட்லாம் வாங்க. இப்போ என்ன ஸ்நாக்ஸ் அள்ளின்னு வந்திருக்கிறா தெரில. வேக வச்ச வேர்க்கடலை ஏதாவது தந்துக்கிறியா?
இல்லை இல்லை, எதுவும் எத்தனை இல்லை, சும்மா கேட்டேன் ஒரு ஜென்ரல் நாலேஜுக்காக.
உன் ஜென்ரல் நாலேஜில் தீய வைக்கன்னு போ, உள்ளே போ.
பெரிய பொண்ணு வெளியில் பாரு, பெரிய பொண்ணு என்ன வைக்குது. நம்ம உள்ளே போயிட்டு வரும்போது அந்த கானு, அந்த பஜ்ஜி, அந்த போண்டா, கேக்கு அதெல்லாம் வாங்கி சாப்பிடலானே.
தீனி பண்டாரம், உன் வேலையில எனக்கு குறியா இருக்கிறியா?
முக்கியமாக அந்த கோன் ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிடணும். அது இங்கே மட்டும்தான் கிடைக்குது, நம்ம ஊரெல்லாம் கிடைக்க மாட்டேங்குது தெரியுமா?
நீ வேணா இங்கேயே நின்று சாப்பிட்டுரு, நாங்கள் போயிட்டு என்னென்ன வேணுமோ வாங்கிட்டு வந்துடுறோம்.
உள்ளே போயிட்டு ஷாப்பிங் பண்ணிட்டு வந்து வாங்கி சாப்பிடலாம். வா போலாம் போலாம். அவ்வளோதானே? வேற ஏதாவது வாங்க போறியம்மா? <laughs> உள்ளே போலாங்க, அவ்வளோதான்.
சிரிச்சியா? பயந்தே போயிட்டேன் நான்.
இவளுக்கு வாயா இல்லை ஒன்றாம் ஜானா தெரியலையே, எவ்வளோ கூட சொல்கிறாம்மா தின்றதுக்கு.
இங்க நிக்கிற பொம்மைக்கெல்லாம் கண்ணு காது அதெல்லாம் வரைஞ்சிட்டு முடியெல்லாம் வச்சா நல்லா சூப்பரா இருக்கும்ல. நீங்க பொறுமையா வரைஞ்சி எடுத்துட்டு முடியல வச்சு ஜடை பண்ணி போட்டு வாங்க, நான் போறேன். ஐயோ, நம்மளை விட்டு எல்லாரும் போயிட்டாங்க. எப்போ எவ்வளோ புடவைங்க, எல்லாம் கலர் கலரா இருக்கு.
ஆ வாங்கம்மா வாங்க. என்னம்மா பார்க்குறீங்க? குழந்தைங்க ட்ரெஸ்லாம் ரெண்டாவது ஃப்ளோரில் இருக்குது, போய் பார்க்குறீங்களா?
அக்கா, அவரு உங்களை தான் குழந்தைன்னு நினச்சி சொல்றாரு. எப்பா, எங்களுக்கு என்ன ட்ரெஸ் வாங்கன்னு தெரியும், நீ போ.
அம்மா இல்லைம்மா, நீங்கள் என்ன வேணும்னு சொன்னீங்கன்னா நான் காட்டுவேன். புடவைலாம் வேணுமா இல்லை என்ன வேணும்னு சொல்லுங்கள்.
நம்மளை கூட்டிட்டு வந்தாங்களா? அவங்க ரெண்டு பேரும் எங்க போனாலுங்க?
என்னாச்சு அதுக்குள்ளே எதுக்கு இப்படி கத்துறீங்க?
ஏண்டி எங்க போயிட்டீங்க ரெண்டு பேரும்?
அம்மா உங்கள் பின்னாடியே தான் வந்து நின்றோம், அதுக்குள்ளே ஒரு அமக்கலம் இங்கே. என்னாச்சு?
ஏம்மா ஒன்றும் இல்லைம்மா, சின்ன குழந்தைங்க ட்ரெஸ் பார்க்கணுமா சொல்லிட்டு கேட்டேன், அதுக்கு அவங்க கோவப்படுறாங்க.
ஆமாம், அவர் கரெக்டாக தானே கேட்டிருக்காரு. உங்களை பார்த்தா சின்ன குழந்தை மாதிரி தான் தெரியுது. நீங்கள் ஏதாவது ஒரு சின்ன கவுன் கிவுன் ஏதாவது வாங்கிக்கோங்க, உங்களுக்கு கரெக்டாக இருக்கும்.
பெரிய பொண்ணு
உண்மையை சொன்னால் எப்படி கோவம் வந்து பார்.
இவளுங்க இப்படி தான். எப்பா புடவை காட்டுப்பா. இந்த குழு புடவைலாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஒரே மாதிரி இருக்குமே, அந்த மாதிரி புடவை காட்டுங்க.
ஓ, குரூப் சாரி வேணுங்களா? சரி சரி. எப்படி பட்டு புடவை மாதிரி வேணுங்களா இல்லை நார்மல் சாரி வேணுமா?
நீ எல்லாத்தையும் காட்டு, எங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ நாங்கள் வாங்கிக்கிறோம்.
ஏம்மா இந்த மாதிரி பார்டர் வச்ச புடவை பார்க்குறீங்களா?
இந்த மாதிரி புடவை நாங்கள் வச்சிருக்கோம், வேற டிசைன் காட்டுங்க.
ஏம்மா அப்படியே பின்னாடி திரும்பி பாருங்க மேலே. அதில் எந்த மாதிரி டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள், நான் எடுத்து வந்து காட்டுறேன் ஒரே மாதிரி.
பாருங்கள், எந்த கலர் பிடிச்சிருக்குன்னு பாருங்கள், அந்த மாதிரி எடுக்க சொல்லலாம்.
அந்த பச்சை கலர் புடவை, அதை வந்து ரெட் கலர் பாட்டு போட்டு பற்றி அந்த புடவை நல்லா இருக்கு, அந்த மாதிரி புடவை வாங்கிக்கலாம்.
எல்லாருக்கும் ஓகேவா அந்த மாதிரி போடுவேன்?
இல்லை பெரிய பொண்ணு, அந்த மாதிரி மஞ்சள் கலர் புடவை பச்சை கலர் பாட்டு இருக்கு பற்றியா, அது நல்லா இருக்கு. அந்த மாதிரி வாங்கிக்கலாம்.
ஓ, ஆடி மாதத்துக்கு கூழ் ஊற்றுறதுக்கு கோயிலுக்கு கட்டின்னு போகிறதுக்கு நல்லா இருக்கும்னு சொல்கிறீங்களா? சரி, இதே வாங்கிக்கலாமா?
பெரிய பொண்ணு, அந்த மாதிரி அந்த கருப்பு கலர் புடவை, அது அந்த ரோஸ் கலர் பாட்டு இருக்கு பற்றியா, அந்த புடவை நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. அந்த மாதிரி வாங்கிக்கலாம். ஏண்டி யாராவது கருப்பு கலர் புடவை கோயிலுக்கெல்லாம் கட்டின்னு போவாங்களா? அது நல்லா இல்லை, அதில் வேணாம். ஆமாம், அந்த கருப்பு கலர்லாம் வேணாம். அந்த ஒரு வான கலர்ல இருப்பாரு, அந்த ப்ளூ கலர்ல, அதுல ஒரு வாடாமல்லி கலர்ல பாட்டு போட்டு பற்றி அந்த மாதிரி புடவை வாங்கிக்கலாம். அந்த புடவை தான் சூப்பராக இருக்கு.
அப்பா, ஒரு குழு புடவை எடுக்க கூட்டு வந்துட்டு நான் படுற அவஸ்தை இருக்குது. இங்கே பாருங்கள், ஆளுக்கு ஒரு ஒரு புடவை சொன்னால் எப்படி எடுக்க முடியும்? எல்லாருக்கும் ஒரே மாதிரி புடவை தான் எடுக்கணும். கரெக்டாக சொல்லுங்கள், எல்லாரும் சேர்ந்து எந்த புடவை நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள், அந்த மாதிரி புடவை எடுத்துடலாம்.
எனக்கு அந்த பச்சை கலர் தான் பிடிச்சிருக்குப்பா. எனக்கு மஞ்சள் கலர் தான், எனக்கு கருப்பு கலர் தான், எனக்கு வந்து அந்த வான கலர் தான்.
எனக்கு வந்து பைத்தியம் தான் பிடிச்சிருக்குது. உங்கள் எல்லாரும் கூட்டின்னு வந்த பார்த்தியா, அதுதான் மிகப்பெரிய தவறு நான் செஞ்சதுல. எல்லாரும் அப்படியே நில்லுங்க, எனக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலர் தான் எடுக்க போகிறோம். அமைதியாக பாருங்கள். சீ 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 சீ, ஒரு புடவை எடுக்கிறதுக்குள்ளே எவ்வளோ ஒரு அமக்கலம் பண்ணுதுங்க. ஒன்றுத்துக்கு பிடிச்சது இன்னொன்றுத்துக்கு பிடிக்க மாட்டுது. நம்மளே ஒரு நல்ல கலராக பார்த்து செலக்ட் பண்ணலாம். இந்த புடவைலாம் கொஞ்சம் ப்ளைனாக இருக்குது, அதில் வந்து புட்டா புட்டாவாக பூ பூவாக போட்ட மாதிரி புடவைலாம் இருக்குங்களா?
இருக்குங்கம்மா, அந்த பக்கத்து இதில் இருக்கு பாருங்க.
சரி, அங்கே போய் பார்க்கலாம்.
பெரிய பொண்ணு, அந்த கருப்பு புடவை.
ஒருத்தர் வாய் திறக்கக்கூடாது, கொம்முன்னு வாங்க என் பின்னாடி.
நம்ம காசு கொடுத்து வாங்குறதுக்கு என்ன அராஜகம் பண்றா பத்தியாவா? என்னம்மா இவ காசு கொடுத்து வாங்கி தர மாதிரி. இந்த பச்சை கலர் புடவை எங்க வீட்டுக்கார கூட்டிட்டு வந்து நான் வாங்கி தருவேன். நாளைக்கு கண்டிப்பா வருவேன் பாரு. ஏப்பா தம்பி, இந்த பச்சை கலர் புடவை யாருக்கிட்ட கொடுக்காதீங்க. நான் நாளைக்கு வருவேன், நாளைக்கு வந்து வாங்கிப்பேன். பத்திரமா எடுத்து வைங்க.
அந்த மாதிரி நிறைய புடவை இருக்குது, வாங்க வாங்க.
எனக்கு இந்த புடவை தான் வேணும். வித்து சிக்கு சிக்கு சொன்னீங்கன்னா அவ்வளோதான், மண்டே உடச்சிடுவேன்.
ஏம்மா உங்களுக்கு வேணும்னா வாங்கிட்டு போங்கம்மா. இப்பயே வித்துச்சுலாம் எனக்கு தெரியாது, மண்டையை உடச்சிருவாங்களா மண்டையை.
வருவேன் நாளைக்கு.
கீதா, நீ அடங்கவே மாட்டியா? வா சீக்கிரம் வா.
யாருன்னா கேட்டு அந்த புடவையை கொடுத்துருங்க, அவ வரமாட்டா, சும்மா சொல்றா.
நீங்கள் வேறம்மா, போங்கம்மா.
நல்லதுக்கே காலம் இல்லை.
இங்கே இருக்க புடவையில் என்னென்ன புடவை பிடிச்சிருக்குன்னு பாருங்க. ஐயோ தப்பாக சொல்லிட்டேனே, எல்லாருக்கும் ஒரே புடவை தான் பிடிச்சிருக்கணும். எந்த புடவை பிடிச்சிருக்குன்னு பாருங்க.
அங்க மேல ஒரு புடவை இருக்கு, அந்த புடவை நல்லா இருக்கு பாரு, அந்த மாதிரி எடுத்துக்காம பாரு.
நல்ல கலராக இருக்குது, வாடாமல்லி கலர் சூப்பராக தான்க்கா இருக்குது. எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு அந்த கலரு.
நல்லா தான் இருக்கு. உனக்கு எது பிடிச்சிருக்கோ எடுத்துக்கோ.
ஓ, ரொம்ப கஷ்டப்பட்டு சொல்கிற மாதிரி இருக்கு.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, எடு எடு.
என்ன ராணி, உனக்கு ஓகே தானே?
ஏம்மா எடுமா, ஏதோ ஒன்று எடுமா, சும்மா நோண்டினே இருப்பேன்.
சரிக்கா, எல்லாருக்கும் பிடிச்சிருக்கான் இது. இதே மாதிரி 5 புடவை எடுத்துடலாம்.
பெரிய பொண்ணு ஜாக்கெட் பிட்டு எடுக்கணும் நான் தனியா. இந்த புடவையில வர பிட்டை கட் பண்ணா எனக்கு புடவை பத்தாது. அந்த ஜாக்கெட் பிட்டை சேர்த்து எடுத்துரு.
அதுக்கு தான் சோத்தை குறைங்க சோத்தை குறைங்கன்னு சொல்கிறது. இல்லைன்னா இந்த இதுலேருந்து கட் பண்ணி தச்சுக்கலாம்ல, இப்போ தனியாக அது வர செலவு.
நீ என்னம்மா காசு கொடுக்குற மாதிரி பேசுற?
கோவப்படாதீங்கக்கா, நல்லது தான்க்கா சொல்கிறேன் நான். நல்லதுக்கெல்லாம் இங்கே யார் எங்கே காலம் இருக்குது, யார் கேட்குறாங்க?
ஆமா, ரொம்ப அக்கறை தான் உனக்கு. பாத்தீங்களாக்கா அவ எப்படி பேசுறா? அவ அப்படிதான், நீ விடு. என்ன கூட தான் கவுன் வாங்கிக்க சொன்னா. நான் கம்முன்னு இல்லை, அந்த மாதிரியே கம்முன்னு இரு.
சரிக்கா சரிக்கா, கோச்சுக்காதீங்க, வாங்க வாங்க ஜாக்கெட் எடுக்கலாம்.
அப்படியே புடவைக்கு முந்தானில வந்து அந்த முடிச்சு மாதிரி போட்டு தருவாங்க பாத்தியா? அதே போட்டு வாங்கிக்கலாம்.
ஏக்கா அந்த மாதிரி முடிச்சு போட்டு வாங்குறதுக்கு 2 மணி நேரம் ஆகும் 5 புடவைக்கு. அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, அப்படியே ஓரம் வச்சுக்கலாம்.
நல்லா அழகா இருக்கும்டி அந்த மாதிரி முடிச்சு போட்டேன்.
அது வேறு அப்பப்போ கொலுசுல எல்லாம் மாட்டிக்கும், கிழிஞ்சு போயிடும் புடவை, ஒன்றும் தேவையில்லை.
நம்ம சொல்றது ஒன்னாவது இவ கேக்குறாளா? ஏன் தான் அப்படி இருக்காளோ தெரியலையே.
முதல் பில்லு போடுறது போகலாம், அதுக்கப்புறமா அப்படி கீழே தான் பக்கத்தில் தான் இருக்குது ஜாக்கெட் பிட்டு, அங்கே வாங்கிக்கலாம்.
நான் சொன்னதெல்லாம் வெளியில போய் எனக்கு வாங்கி கொடு அப்படின்னு நீட்டாட்டின்னு போயிடாத.
ஏம்மா ஃப்ரீ பஸ் விட்டாங்க, மொத்தமாக ஏறின்னு வந்து இந்த மாதிரி அமக்கலம் பண்ணி இருக்குங்க.
நீ தானே கூட்டு வந்த, நாங்க நம்ம அந்த மாதிரி சொல்றேன்.
ஏம்மா ஃப்ரீ பஸ் நான் தாம்மா உங்கள் எல்லாரையும் கூட்டின்னு வந்தேன். காசு வாங்கி நான் ஒண்டியாக வந்து வாங்கி போகாமல் நான் தான் கூட்டின்னு வந்தேன் உங்களை. வாங்க.